இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர்கள் 3 பேரையும் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்குள்ளார வர்றேன். மூக்குப்பொடி சித்தர் ஐயா திருவண்ணாமலை, எல்லாரும் வணங்குற ஐயா முருக கடவுள். எனக்கு இந்த ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுத்த சென்னை ஓட்டேரியில் இருக்கிற ஜீவானந்த ஐயா, இவங்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த நிகழ்ச்சிக்குள்ளார வர்றேன். இதை எதை பற்றி பேச போகிறேங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறேன். விபத்து நடக்கிறது எதனால், ஏன், அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம், இதை பற்றி தான் நான் பேச போகிறேன். பொதுவாக அறிவியல் சார்ந்த விபத்து, அறிவியல் சாராமல் அதை மீறின விஷயம் இருக்குது. இது ரெண்டை பற்றியும் நான் பேச விரும்புகிறேன். அதை நீங்கள் நல்லா எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். அறிவியல் சார்ந்த விபத்து அப்படிங்கிறதுக்கு அர்த்தம், நம்ம ஒரு ரோட்டில் வண்டி ஓட்டிக்கிட்டு போகிறோம், ஏதாவது ஒரு கவனத்தில் ஓட்டிகிட்டு போகிறோம், சமயத்தில் மது அருந்திட்டு போகிறோம், யார் கூடயோ பேசிட்டு போகிறோம். திடீர்னு முன்னாடி போய் இடது பக்கம் திரும்பினோம்னா நமக்கு பின்னாடி வரவங்களுக்கு தெரியாது. அவங்கள முந்தி போய் திரும்பி விபத்தாகுது, அப்படியும் ஆகுது. என்ன இல்லைன்னா என்ன பண்ணுறோம், நம்ம தெரிவிக்கவே மாட்டேங்கிறோம். திடீர்னு நம்ம மூளைக்கு யோசித்த மாதிரி திடீர்னு இந்த இண்டிகேட்டரை போட்டுவிட்டு டக்குன்னு திரும்பிடுறோம். இதில் விபத்து நடக்குது, டயர் வெடித்து விபத்து நடக்குது. இந்த மாதிரி நம்மளோட முழு கவனக்குறைவால் விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது அறிவியல் சார்ந்த விஷயம். இந்த விபத்து நடக்கும் பொழுது நாம் நம்மளை பற்றி யோசிக்கணும். இப்போ நம்ம ஒரு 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 ஆண்களை வண்டி ஓட்டுறாங்க, அவங்க வீட்டுக்கு வெளியிலேயே அவங்களுக்கான பிழைப்புக்கு ஏற்பட்டு அது உடனே வீட்டுக்குள்ளே போகிறாங்கன்னா அந்த விபத்துக்கு வேலை இல்லை. அவங்க எத்தனையோ கிலோமீட்டர் பாவம் கடந்து கஷ்டப்பட்டு போகிறாங்க. எதுக்காக போகிறாங்க? தன்னோட பிள்ளைங்களை, மனைவியை, அக்கா தங்கச்சியை, நண்பர்களை, நம்மளை சார்ந்தவங்களெல்லாம் காப்பாற்றணும்னு போகிறாங்க. அப்போ அவங்க எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பில் இருக்காங்கங்கிறது உங்க எல்லாருக்கும் புரியும். அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க அதை முழுமையாக அந்த பலனை அடையணும் அப்படின்னா அவங்க வண்டியில் வண்டியை ஓட்டிகிட்டு போனாலும் சரி, பின்னாடி உட்காந்து போனாலும் சரி, அவங்க முழுமையாக அந்த இடத்துக்கு போய் சேரணும். அவ்வளோ பொறுப்பில் இருக்காங்க. அப்போ நம்ம கவனங்கிறது அதிகமாக வேணும். ரொம்ப நிதானம் கவனம் வேணும். நம்ம நடந்து போனால் எப்படி ஓடுவோமோ அது மாதிரி வண்டியை நினச்சிட்டு ஓட்டினா கூட கொஞ்சம் சரியாக போய்க்கலாம். நிறைய பேர் எல்லாருக்கும் ஆசை வண்டி ஓட்டணும்னு. ஆண்கள்லாம் இவ்வளோ கொஞ்சம் நஞ்ச பொறுப்பில், நிறைய பொறுப்பில் உள்ளவங்க, அவ்வளவும் நல்ல உள்ளம் படைச்சவங்க. அவங்க ஒரு விபத்தாகி நம்மளை விட்டு பிரியறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது ஆண்கள். நம்ம பெண்களை எடுத்துக்கிட்டோம்னா, பெண்கள் பாருங்கள், வீட்டு வேலையை பார்த்து பிள்ளைங்களை ரெடி பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி, அவங்களோட கணவரையும் வேலைக்கு அனுப்பி, இதுக்கப்புறம் இவங்களும் வேலைக்கும் போகிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மனசுக்கு வலிக்குது. அவங்க பெண்கள் கஷ்டப்படுறது ரொம்ப மனசு வலியாக இருக்குது எனக்கு.
எதனால் கஷ்டப்படுறாங்க? தன்னோட தேவைக்கு 2 பேரை சம்பாரிச்சா நம்ம பிள்ளைய காப்பாற்றிடலாமே அப்படின்னு நினச்சி கஷ்டப்படுறாங்க. அவங்களும் நிறைய பேர் நல்லா வண்டி கவனத்தோடு ஓட்டுறாங்க. கவனம் இல்லாமலும் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் கவனமாக ஓட்டுறவங்கள வந்து ரொம்ப கவனிக்க மாட்டேன். கவனம் இல்லாதவங்கள தான் அதையும் கவனிக்கிறேன். இப்போ அவங்களும் ஒரு சாதாரண ஒரு ஜீவன் கிடையாது. அவங்க அந்த குடும்பத்துக்கு ஒரு தாயாக இருந்து, அம்மாவாக இருந்து, எத்தனையோ பொறுப்பில் இருந்து போகிற இடத்துலையும் வேலை பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், எல்லாம் பார்த்து போகணும். அது உடம்பு முடியுது அவங்க கடமை. இந்த உலகத்தை அடுத்து மனித குலத்தையே உருவாக்குறவங்களே அவங்க தானே. எவ்வளோ பெரிய பொறுப்பு இது, சின்ன பொறுப்பு இல்லையே. ஒரு குழந்தையிலேருந்து ஆரம்பித்து வளர்ந்து நடந்து கைகால் ஊண்டி வந்து பெரிய பொறுப்பு வர்ற வரைக்கும் அடுத்த உலகத்தை உருவாக்குறதே இவங்களாச்சே. அப்போ இவங்களும் வந்து கவனம் இல்லாமல் போயிட்டாங்கன்னா நம்ம உலகம் எப்படி நல்லபடியாக வாழ முடியும்? ரொம்ப கஷ்டப்படுவோம் எல்லாருமே. அதனால அவங்களும் நான் பேசுகிறத கேட்டு கவனமாக போகணும். இண்டிகேட்ரு போடணும். வலது பக்கம் இடது பக்கம் திரும்பணும்னா உடனே நம்ம நினச்ச உடனே திரும்பக்கூடாது. என்ன கொஞ்சம் முன்னாடியே பின்னாடி வர்றவங்களுக்கு தகவல் கொடுக்கணும். அதுக்கு தான் வண்டியில் வந்து இண்டிகேட்டர் இருக்குது, சத்தம் கேட்கும். ஒரு சில வண்டியில் சத்தம் கேட்காதுன்னா அவங்களுக்கு தான் தெரியும். அப்போ கொஞ்சம் கையை காமிச்சிட்டு திரும்பணும். இப்படியெல்லாம் தன்னைத்தானே ஒரு நிதானம் பண்ணோம்னா விபத்துகளை வந்து தடுத்துடலாம். இது வந்து அறிவியல் சார்ந்த விஷயம். நமக்கு நாமளே கவனமாக உள்ள விஷயம். வண்டி பஞ்சர் ஆகுது, அந்த மாதிரிலாம் நடக்குது. இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, இதை தாண்டின ஒரு விஷயம் இருக்குது, யாரும் நம்ப முடியாமல். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதை யாரும் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் சரியாக இருந்தும் ஏன் விபத்து நடக்குது அப்படின்னா அதை பற்றி தான் இப்போ கொஞ்சம் நல்லா விவரமாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நம்மளை மீறிய சக்தி இயங்கிக்கிட்டே இருக்குது. நல்ல சக்தியும் இயங்குது, கெட்ட சக்தியும் இயங்குது. அப்போ இந்த விபத்து ஏன் நல்ல சக்தியெல்லாம் இருக்கும்போதே நடக்குதே, இது ஏன் நடக்குது, இது யார் பண்ணுறா அப்படின்னு அதை பார்க்கும்போது நான் நிறைய உணர்ந்திருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் கண்ணால் பார்க்குறேன். நான் என்னால் முடிஞ்சதை நான் அந்த நடக்கக்கூடிய விபத்தை தள்ளி போட வைக்கிறேன். அது ஏன்னா உண்மையை சொல்லணும்னா எனக்கும் அவங்களுக்கும் ஒரு 20 அடி தூரத்தில் எனக்கும் அவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவங்க பக்கத்தில் நான் போனால் 20 அடி தள்ளி போயிடுவாங்க, விலகி போயிடுவாங்க. இது வந்து அன்றாடம் நான் ஒரு 5 வருஷமாக நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் எனக்கு சொந்தமாக அனுபவிச்சுட்டு வர்றேன். அதில் எத்தனை விபத்தை தடுக்க முடியுமோ என்னால் அதை வந்து தடுத்துக்கிட்டே வர்றேன். அதுக்கு யாருடைய அனுமதியும் எனக்கு தேவையில்லை. பார்க்குறேன், என் கவனத்தை மீறி அதை தடுத்துட்றேன். ஆனால் நானே போய் இந்த உலகம் முழுக்க எல்லாரையும் தடுக்க முடியுமா? முடியவே முடியாது. அது அங்கங்கே நாமளாக அதை பற்றி என்ன, ஏன் நடக்குது, அதை என்ன பண்ணால் நடத்த முடியாமல் நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்பணும். என்ன அதுக்கான காரணத்தை சொல்கிறேன். அதாவது பெரும்பாலும் விபத்து நடக்கிறது ரோட்டில் எல்லாரும் கவனமாக போகிறாங்க. எல்லாருமே வேணும்னே ஓட்டுறதே கிடையாது, மெதுவாக போவாங்க, கவனமாக போவாங்க. அப்போ அதை மீறி ஏன் நடக்குது? அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, சரியாக 12 to 1 மதியம் இந்த நேரம் ஒரு நேரத்தை கவனத்தில் வச்சுங்க. அதே மாதிரி இரவில் நைட்டில் இரவில் வந்து அதே மாதிரி 12 to 1, 12 to 1 இந்த இந்த 2 நேரமுமே நான் என்னோடய 5 வருஷ காலத்தில் வந்து அதிகமாக இந்த ஆத்மாக்கள் உலவாகிறத வந்து நான் பார்த்துருக்குறேன். பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு நாளைக்கு 2, 5 இது முன்ன பின்ன நான் வெளியில் போகக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பார்க்குறேன். இவங்க அந்த நேரத்தில் கவனிக்கும் போது அதிகமாக காணப்படுறாங்க. அப்போ இவங்கெல்லாம் காணப்படுறதுக்கும் இதுக்கு விபத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்கெல்லாம் எப்படி இந்த மாதிரி அலையிறாங்க, போகிறாங்க, வர்றாங்க அப்படின்னா, எந்த விபத்து நடந்தாலும் ஒன்று ஒரு ரோட்டில் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல நடந்துருது. அந்த விபத்து நடந்த இடத்துக்கு இவங்க வந்து அடிக்கடி வந்து வந்து போகிறாங்க. இவங்களோட வேலையை எந்த இடத்துல அவங்க உடம்புலேருந்து உயிர் பிரிஞ்சிச்சோ அந்த இடத்துக்கு வர்றாங்க. இது வந்து அதிகமாக பார்த்தா ஒரு சில வயல் வெளிகளில் நடந்திருக்கும், ஒரு சில இடத்துல சம்மந்தம் இல்லாமல் நடந்திருக்கும். அதிகமாக அந்த ரோடு வண்டி போக்குவரத்தில் வந்து அதிகமாக வந்து உயிர் பிரிஞ்சிருக்காங்க. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த நேரத்தில் வர்றாங்க, இவங்க பாட்டில் வர்றாங்க. நல்லா வண்டி ஓட்டிட்டு வருவார், கவனமாக வண்டி ஓட்டிட்டு வருவார். திடீர்னு பார்த்தோம்னா ஏதோ இடித்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கே புரியாது. திடீர்னு இடித்த மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா ஏதோ கிராஸ் பண்ணி போன மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தோம்னா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்கிறத விட ஒரு 10 செகண்டுன்னு ஒரு கணக்குக்கு சொல்கிறேன். அப்படியே நம்ம மைண்டு இப்போ நம்ம நல்லா எல்லாத்தையும் பார்க்குறோம், திடீர்னு ஒரு 10 செகண்டுக்கு எதையுமே பார்க்கல, அப்புறம் நம்ம பார்க்குறோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தனக்குத்தானே ஒரு பேட் வைப்ரேஷன் வந்து வந்து அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி வேலைகளை இவங்க வந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்யும்போது தான் என்ன ஆகுதுன்னா விபத்து டக்குன்னு நடந்துருது. நல்லா தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க, நல்லா வந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த இவங்களோட தீய சக்தியோட வேலை இதுதான் வந்து யாருனாலையும் புரிஞ்சிக்க முடியாத, நிரூபிக்க முடியாத, அதாவது அறிவியல் சார்ந்து நிரூபிக்கவே முடியாது. இது அறிவியலை தாண்டின விஷயம். இது வந்து உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சிக்கலாம், யாருக்காவது அந்த மாதிரி நடந்து சொல்லியிருப்பாங்க, அதை கேட்க மாட்டாங்க. சரி ஏதோ சொல்கிறாங்களே, ஏதோ இப்போ ஆள் உயிர் போச்சுன்னா போச்சுன்னு விட்டுருவாங்க. சொல்ல வந்தாங்கன்னா ஏதோ விபத்து நடந்ததில் ஒரு புலம்புறாரு அப்படின்றவாங்க. ஆமாத்தான் அவங்க சொல்கிறத ஒத்துக்கவே மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. ஏதோ தட்டு தடுமாறி வந்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அவருக்கே குழப்பமாயிரும், இதை சொல்கிறதா அதை சொல்கிறதான்னு அப்படியே விட்டு போயிடும். இதெல்லாம் முழுக்க முழுக்க உண்மை. அதனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுனால தான் நல்லா வண்டி ஓட்டிகிட்டு வர்றவங்க கூட அந்த ஒரு 10 செகண்டு அவங்களுக்கு எப்படி சூழ்நிலை அந்த நேரம் அந்த மூணில் ஏதோ ஒன்று உருவாயிரும். உருவாகி தன்னோட கவனத்தை விட்டுறாங்க. வேணும்னே அவங்க போய் எதிலையும் இடிக்கிறது பண்ணுறதெல்லாம் கிடையாது. டயர் வெடிச்சு போனால் அது வேற. சாதாரணமாக நல்லா போயிட்டுருக்கிறவங்க இங்கக்குள்ள கவனம் சிதறி இங்கேருந்து விபத்து நடந்து இங்கேருந்து அந்த பக்கம் போயிடுறாங்க. அந்த பக்கத்தில் ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா இந்த பக்கம் வந்துடுறாங்க. அப்போ இந்த தீய சக்திகள்னால என்ன ஆகுது அப்படின்னா, அறிவியல் சார்ந்து நம்ம எவ்வளவு திட்டம் போட்டாலும் அதை மீறி ஒரு விஷயம் நடந்துருது. அப்போ இதை வந்து இது வந்து நடக்கக்கூடாது. அறிவியல் சார்ந்த விஷயம் நடக்கலாம், அது எல்லாருமே வந்து உறுதியாக வந்து நம்புவாங்க, அது தெரியும். அறிவியலுக்கு தெரியாத அறிவியலை மீறின விஷயம் நடக்குதுன்னா அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நம்ம கணக்கு தெரிஞ்சால் பார்த்துக்குவோம் அப்படின்னா நம்ம கணக்கு தெரியும், அன்னைக்கு மறுநாள் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, அடுத்து ஒன்றும் நம்ம இருக்க மாட்டோம். இது இப்படி போனோம்னா இப்படி தான் இதோட விளைவு இப்படி வந்து ஏற்பட்டுரும். என் கண்ணுக்கு தெரிஞ்சால் நான் நம்புகிறேன் அப்படின்னு உட்காந்துருந்தோம்னா ஒரு நேரம் அந்த விபத்தில் நாம் மாட்டிக்கிட்டோம்னா அப்போ நம்ம சொல்கிறத இன்னொருத்தவங்க கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம செய்தது நமக்கே திரும்பி வரும். அப்படி வரக்கூடாது. நம்ம செய்கிற விஷயம் சரியாக இருந்துச்சுன்னா அது நமக்கு திரும்பி வந்து நம்ம சொல்கிறதையும் நம்புவாங்க. உலகத்தில் எல்லாருமே வந்து புரியாதவங்க கிடையாது. ரொம்ப எல்லாம் முன்னாடி மாதிரி இல்லை. இன்றைக்கெல்லாம் வந்து இளைய திலகத்தில் ஆரம்பித்து ரொம்ப எல்லாம் விவரமாக இருக்காங்க. அவங்க சொல்கிற ஆளை வச்சு நம்புவாங்க, கேட்பாங்க. அப்போ நம்ம அதை ஏற்படுத்தி பழக்கத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இதுக்கு எப்படி இதுலேருந்து தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நான் எனக்கு முழுமையாக தெரிஞ்ச விஷயம் அதை வந்து சொல்கிறேன். அதை நீங்கள் தொடர்ந்து அதை செய்யுங்க. ஒருத்தர் வந்து ஒரு விபத்து நடந்து ஒரு ரோட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பேச முடிஞ்சிச்சு, இறந்து கொஞ்சம் உயிர் இருக்குது, ஏதோ சொல்ல வருவாங்க. அப்போ சொல்ல வரும்போது யாராவது பக்கத்தில் இருந்தாங்கன்னா ஒன்றும் அவங்க காதில் விழுந்திருக்கும், இல்லை அப்படின்னா உயிர் பிரிஞ்சிருக்கும். அப்போ சொல்ல முடியல அப்படின்னா இப்படி ஆகி போயிடுது. சொன்னால் அவங்க யாராவது கொஞ்சம் உயிர் தப்பிச்சு, கொஞ்சம் ஒரு வாரம் கழிச்சு உயிர் தப்பிச்சு ஏதாவது சொன்னாங்கன்னா அதை கேளுங்க. அவங்கள வந்து ஏதோ விபத்தில் வந்து புலம்புறாருன்னு ஒதுக்காதீங்க. தயவுசெய்து சின்ன பிள்ளையோ பெரிய ஆளுங்களோ யாராக இருந்தாலும் விபத்துக்கு ஆளானவங்களோ சொன்னதை கேளுங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யணும். அதையும் நான் அந்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இது போக இதை தடுக்காமல் இருக்குன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, உயிர் பிரிஞ்சவங்க எல்லாம் எந்த இடத்துல உயிர் பிரிஞ்சிச்சோ அந்த இடத்துக்கு வந்து வந்து போகிறாங்க. இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே உயிர் பிரியுதுன்னு வச்சுக்குவோம், அந்த இடத்துக்கு வந்து போகிறது பிரச்சனை இல்லை. அது அவங்க குடும்பம், அவங்க குடும்பத்தினால வந்து அவங்கள வந்து யாருக்கும் பாதிப்பு இருக்காது. அவங்க பாட்டில் வருவாங்க போவாங்க, அப்படியே இருக்கும். தெய்வங்கள் உள்ளே வரப்போ இவங்க விளைவிக்குவாங்க, அவங்க இல்லாத நேரத்தில் இவங்க இருப்பாங்க. இது வந்து விருப்பப்பட்டு இருக்கிறது. வெளியில் பிரிஞ்ச இடத்துக்கு போக வர இருக்கும்போது அப்போ அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து அந்த நேரம் எய்த்தாப்புல எது வருதோ, அது வண்டியோ காரோ பஸ்ஸோ எவ்வளோ பெரிய உருவமாக வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து உள்ளவங்களுக்கு நம்மளை காட்டி அவங்களுக்கு நல்லா தெரியும், தெளிவாக தெரியும். அப்போ அவங்கள திசை திருப்பிடுறாங்க. ஏதோ ஒரு ஆப்ஷனில் அவங்கள மெய்மறக்க வச்சு அதை நடக்க வச்சிடுறாங்க. அப்போ அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? இவங்கள இந்த எந்த இடத்துல விபத்து நடந்துச்சோ அந்த எந்த இடத்துல விபத்து நடந்துச்சோ அந்த இடத்துக்கு அவங்கள போக விடாமல் தடுக்கணும். அது எப்படி எல்லாரும் இப்போ இன்னொரு இடத்துல விபத்து நடந்ததை இன்னொருத்தவங்க எப்படி தடுக்க முடியும்? கஷ்டம். அப்போ பாதிக்கப்பட்டவங்க பாவம் எவ்வளோ வேதனையில் இருப்பாங்க. எந்த உறவுகளை பறி கொடுத்தாங்களோ விபத்தில், விபத்தில் பறி கொடுத்த உள்ளங்கள்லாம் வந்து வேதனையோடு இருப்பாங்க, என்னடா பண்ணுறதுன்னு. அவங்க முடிவெடுக்கணும். இது நிறைய இடத்துல நடந்திருக்கு. யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி நடந்துச்சோ, அவங்க பாதிக்கப்பட்ட எந்த உறவை இழந்தாங்களோ அந்த உறவை வந்து அவங்களுக்குன்னு பிடிச்ச விஷயம் இருக்கும். ரொம்ப பிடிச்ச விஷயம்னா ஒருத்தருக்கு கடலை மிட்டாய் பிடிக்கும், ஒருத்தருக்கு பிஸ்கட் பிடிக்கும், ஒருத்தருக்கு போட்டுக்கிற துணி மேலே பிடிக்கும், ஒருத்தர் வந்து பேஸ்ட்டில் வந்து நல்லா இருக்கும்பாரு. ஏதோ ஒன்று இது எனக்கு பிடிக்கும் பிடிக்கும்னு அதிகமாக விரும்பி அவங்களுக்கு விருப்பமான விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை அவங்களுக்கு நீங்கள் வந்து வைக்கணும். எப்படி வைக்கணுங்கிற முறையை நான் சொல்கிறேன். அதாவது அவங்களுக்கு வந்து காலை நேரம், சாயந்தர நேரம் இப்படிலாம் பார்க்காதீங்க. நீங்கள் நினச்ச நேரத்தில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் சுத்தமான தண்ணியாக வச்சுக்கோங்க. ஏதோ ஏனத்தனான்னு இல்லாமல் சுத்தமான தண்ணி வைங்க. ஒரு விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு அவங்கள நினச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி வச்சுருக்கேன், வந்து இருந்து சந்தோஷமாக இருந்து எங்களையும் காப்பாற்றி நீங்களும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு அவங்கள வந்து கண்டிப்பாக நீங்கள் வணங்கியே ஆகணும். தெய்வங்களை எப்படி வணங்குவீங்களோ அதே மாதிரி நீங்கள் முழு உணர்ச்சியோடு வணங்கணும். அப்படி வணங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே எந்த இடத்துல உயிர் பிரிஞ்சிச்சோ, இப்போ ஒரு ரோட்டில் பிரிஞ்சிருக்கலாம், இல்லை ரோடு இல்லாமல் வயலாக இருக்கலாம், எந்த இடமா வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்திற்கும் வீட்டுக்கும் வந்து போகிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஒரு வழியாக இங்கே இருந்துருவாங்க. அப்படி இருந்துட்டாங்கன்னா அவங்க போய் வெளியில் திசை திருப்பி நடக்கக்கூடிய விபத்தை தடுத்துடலாம். அப்போ இதை நீங்கள் டெய்லியும் செய்கிறதுனால உங்களுக்கும் பிரிஞ்ச உள்ளங்களுக்கு ஒரு அமைதி, அப்பா நம்மளால் என்ன பண்ண முடியும், இதைத்தான் செய்ய முடியும்னு செய்யலாம். அவங்களும் வெளியில் போக மாட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அங்கங்கே இந்த வேலையை செய்ய ஆரம்பித்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பிடிச்சதை வச்சு சாமி கும்பிட்டு, இது வந்து அமாவாசை அன்னைக்கு தான் கும்பிடணும், ராமேஸ்வரம் போய் கடலில் குளிச்சா சரியாக போச்சு இப்படின்னு வருஷத்துக்கு ஒரு தடவை மாதத்துக்கு ஒரு தடவை வச்சுக்காம தினமும் அவங்கள, ஏன்னா அவங்களாம் அவங்க கூட வாழ்ந்தவங்க, தினமும் கண்டிப்பாக அவங்களுக்காக வருத்தப்பட்டு ஒரு 5 நிமிஷமாவது அவங்களுக்காக ஒதுக்கி அந்த வேலையை செய்யுங்க. இதை செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இந்த உலகத்தில் எத்தனை இடத்துல நடக்குதோ, என் வீடியோ எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் என்னால் தெரியப்படுத்தணுங்கிறதுக்கு தான் நான் வீடியோ மூலிமா வெளியில் சொல்கிறேன். ஏன்னா வெளியில் சாதாரணமாக தெரிஞ்சவங்களுக்கு சொன்னால் அது பரவாது. இதுன்னா அவங்கவுங்க பாதிக்கப்பட்டவங்க இதை பார்த்து கொஞ்சம் தொடர்ந்து அந்த வேலையை செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சு வெளியில் அந்த அலையிற ஆத்மாவை அமைதியை சாந்தப்படுத்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வர வச்சிடலாம். அந்த ஆத்மானால உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களை எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மற்றவங்களை காட்டியும் உங்களை தான் பிடிக்கும். அப்போ அந்த இடத்த, அந்த சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி கோபமாக மாறுது சூழ்நிலை. கோபமாக மாறி ஏதோ ஒன்று பண்ணணும்னு எய்த்தாப்பில் வரவங்களை பண்ணும்போது அவங்களும் விபத்துக்கு ஆளாயிடுறாங்க. அப்போ இப்படியே கண்ணுக்கு தெரியாத விஷயத்துக்கு ஆதாரம் இல்லாமல் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அப்படி ஒரு பக்கம் இதுதான் நடந்துச்சுன்னு சொன்னால் அதை யாரும் நம்ப மாட்டோம். இப்படிலாம் போனோம்னா உலகம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடும். இப்போவே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இந்த கஷ்டத்துலேருந்து நீங்கணும். அப்போ இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. அது பாதிக்கப்பட்டவங்களோட குடும்பத்தார் மட்டும் கிடையாது, அந்த உயிரை கொடுத்துட்டு ஆத்மாவாக அலையிறவங்களோட நண்பர் இருப்பாங்க, உறவினர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து தண்ணி வைக்கணும், பிடிச்சதை வைக்கணுங்கிறது கட்டாயம் இல்லை. ஆனால் அவங்கள ஒரு 5 நிமிஷம் நினச்சிங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கும் அதுக்குமா வெளியில் சுற்றுறதை விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க. இதனால் எல்லாருமே அந்த விபத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். இது வந்து முழுக்க முழுக்க உண்மை. அது என்னால் உணர முடியும். நான் கண்ணால் பார்க்குறேன், கண்ணால் பார்க்குறேன்ட்டு நான் எல்லார்ட்டையும் இந்த இருக்குது இந்த இருக்குன்னு காமிக்க முடியாது. நான் அதுக்காக தான் அறிவியலை தாண்டி உள்ள விஷயம் இது, அறிவியலால் வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனால் என்ன மாதிரி சொன்னவங்க நிறைய பேர் கண்டிப்பாக அந்த உலகத்தில் இருப்பாங்க. இன்னமும் எங்கோ எனக்கு தெரியாமல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அப்படி பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இப்படிலாம் சொன்னாங்கன்னா அதை கேட்டு கட்டுப்படுங்க. நான் இதெல்லாம் சும்மா போய் சொல்கிறாருன்னு அவரை வந்து மட்டப்படுத்தாதீங்க. நீங்கள் வந்து அவங்க ஒன்றும் உங்கள்கிட்ட பணம் கொடுங்கன்னு கேட்கலையே, பணம் கொடுங்க அப்படின்லாம் ஒன்றும் கேட்கல. உங்கள் விஷயத்தை நீங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. அப்போ அது பெரிய விஷயம் தானே. இதை நீங்கள் செய்யுங்க, நல்லபடியாக இதை செஞ்சு இதிலேருந்து நீங்களும் அந்த ஆத்மாவுக்கு சாந்தி கொடுத்தாப்புல இருக்கும், மற்றவங்களும் விபத்துலேருந்து வெளியே வரலாம். இது நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாகவே என் மனசுக்குள்ளே இருக்குது. அது எப்போ சொல்லலாம் அப்படின்னு வரும்போது அதற்கான நேரம் இப்போ இருக்குது, இப்போ வந்துருச்சு. அதனால நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக இதை யாரும் ஒரு கேலி கிண்டலாக பேசி இந்த வாய்ப்பை விட்டுறாமல் நீங்கள் உங்களுக்கு நீங்களே செஞ்சு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து தெரியலன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து செஞ்சு இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். சரிங்களா? நான் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு விஷயம் பேசுகிறதுக்காக இருக்கேன். அதை நான் நல்லபடியாக பேசுகிறேன். எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க. ரொம்ப நல்லது.